உங்கள் மனதில் நீங்கள் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? உங்கள் மனதில் சமாதானமாக இருக்கீங்களா? உங்கள் மனதில் பலனோடு இருக்கீங்களா? அல்லது உங்கள் மனதில் கவலையோடு இருக்கீங்களா? உங்கள் மனதில் கண்ணீரோடு, அதாவது வேதனையோடு இருக்கீங்களா? உங்கள் மனதில் போராட்டத்தோடு இருக்கீங்களா? நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையை அறிந்த கர்த்தர் இருக்கிறார். உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிப்போமா? 138வது சங்கீதம் 3வது வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆண்டவர் மனதில் தைரியத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். மனதளவில் நீங்கள் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கீங்களா? உங்கள் மனசில் எப்போ பார்த்தாலும் வேதனை, துக்கம், போராட்டம், கவலை, சிலருக்கு பாருங்க விரக்தி, இப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த நிலைமை நீடிக்காது. ஏனென்றால் உங்களை அறிந்த கர்த்தர் இருக்கிறார். உங்களுடைய இருதயத்தின் சூழ்நிலையை அறிந்த இயேசு இருக்கிறார். சில நேரத்தில் இருதயத்தில் பலவீனம் வந்துடும். அதாவது பலவீனம் என்றால் எதிர்மறையான சூழ்நிலைகள், துக்கம், வேதனை, போராட்டம், நிறைய ப்ராப்ளத்தை நினச்சி கடந்த நாட்கள் நடந்த சம்பவத்தை நினைத்து, அல்லது எதிர்காலத்தை குறித்து பயந்து, அல்லது தற்போது நடக்கிற அந்த போராட்டங்களை நினைத்து இருதயத்தில் பலனே இல்லாமல் சோர்ந்து போனவர்கள் உண்டு. வசனம் சொல்கிறது, அவர் பலன் தந்து, ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். நீங்கள் பலவீனத்தோடு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் பலனை கொடுக்கிறார். நல்ல பலனை கொடுத்து உங்களை தைரியப்படுத்த போகிறார். ஆமென். அப்போ தைரியமாக இருங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். சில நேரத்தில் குடும்பத்தில் வருகிற சூழ்நிலை நினைத்து சிலர் ரொம்ப வேதனைப்படுவாங்க. வசனம் சொல்கிறது, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். அப்போ சிலர் துன்பத்தின் நடுவில் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க செய்கிற வேலைக்குள்ள, அந்த வேலை ஸ்தலத்தில் போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும், எதிர்மறையான சூழ்நிலைகள் இருக்கும்.
நீங்கள் ஒரு தவறு செய்திருக்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்லி சிலர் உங்களை வேலை ஸ்தலத்தில் குற்றம் சாட்டுவாங்க. சிலர் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது உயர் அதிகாரிகிட்ட அல்லது அங்கே உள்ள ஒருத்தர்கிட்ட உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகிட்ட கூட ஏதாவது சொல்லி சொல்லி நீங்கள் இப்படிப்பட்ட தவறு செஞ்சீங்க அல்லது உங்களை குற்றி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட போராட்டத்தை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இதனால் உங்கள் இருதயம் சோர்ந்து போய் வேதனைப்பட்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்கள் இருதயத்தை அறிந்த கர்த்தர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு தேவையான பலனை கொடுத்து உங்கள் இருதயத்தை தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே தைரியமாக இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். 138வது சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்கிறது, நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு பதில் கொடுத்தார், அவர் மறு உத்தரவு கொடுத்தார். அப்போ ஆண்டவர் உங்களை கூப்பிடும்போது அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்கள் சூழ்நிலை எதுவானாலும் பரவாயில்லை, ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. அனுதினமும் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தை மாத்திரம் ஒரு நாளும் மறந்துடாதீங்க, ஜெபிக்க மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க, உங்களை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் சூழ்நிலை அறிந்தவராக இருக்கிறார். உங்களுக்கு பலனை கொடுத்து தைரியம் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். சூழ்நிலைகள் உங்களை பலவீனப்படுத்தலாம், உங்கள் இருதயத்தில் சோர்வை கொண்டு வரலாம். இப்போ இருக்க சூழ்நிலை நினைத்து நினைத்து நீங்கள் இருதயத்தில் வேதனைப்பட்டு கலங்கி கண்ணீரோடு இருந்துக்கிட்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்கள் கண்ணீரை பார்க்கிற கர்த்தர் இருக்கிறார். உங்கள் கண்ணீரை நிச்சயமாக துடைப்பார். உங்கள் வேதனையிலிருந்து உங்களை சுகமாக்குவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை தைரியப்படுத்தி கொண்டு இருக்கிறார். நம்முடைய கர்த்தர் உங்களை தைரியத்தை கொடுத்து உங்களை தைரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பலவீனத்தெல்லாம் மேற்கொள்ள என்ன செய்யணும்? ஆண்டவர் நம்ம இருதயத்தில் இன்னும் பலனை கொடுக்கணும், தைரியத்தை கொடுக்கணும், இன்னும் உற்சாகமாய் ஓடணும், உற்சாகமாக உழைக்கணும், இன்னும் உற்சாகமாக ஊழியம் செய்யணும், இன்னும் குடும்பத்தில் உற்சாகமாக இருக்கணும்னா பலன் வேணுமே, தைரியம் வேணுமே. அப்போ என்ன செய்யணும்? மூன்று காரியங்கள் சுருக்கமாய் பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? 138வது சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்கிறது, முழு இருதயத்தோடு துதிக்க வேண்டும். கர்த்தரை முழு இருதயத்தோடு நாம் துதிக்கணும். நம்ம இருதயத்திலிருந்து கர்த்தரை பாடி மகிமைப்படுத்த வேண்டும். ஆமென். நல்ல ஆண்டவருடைய பாடல்களை நன்றாய் பாடி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆமென்.
கர்த்தரை நல்லா துதிக்க பழக வேண்டும். அவரோட நாமத்தை சொல்லி, அவர் செய்த அற்புதங்களை சொல்லி, ஆமென், நல்லா கர்த்தரை பாடி துதிக்கிறவர்களாய் இருக்கணும். அனுதினமும் கர்த்தரை பாடி பாடி ஆராதித்து தேவ சமூகத்தில் அவர் உயர்த்த வேண்டும். அப்போ துதிக்க துதிக்க என்ன நடக்குது? ஆண்டவர் நமக்கு நல்ல பலனை தைரியத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவதாக 138ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். அப்போ ரெண்டாவதாக நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்ம இருதயத்தில் பெருமை வரக்கூடாது, நம்மளோட வாயின் வார்த்தையில் பெருமை வரக்கூடாது, நம்மளோட கண்களில் கூட பெருமை வரக்கூடாது. நம்மை நாம் தேவ சமூகத்தில் தாழ்த்த வேண்டும். கர்த்தரை உயர்த்தவராய் இருக்க வேண்டும். அப்போ ஆண்டவரை எப்பொழுதும் உயர்த்தணும். நம்மை நம் இருதயத்தில் நாம் தாழ்த்த வேண்டும். தேவ சமூகத்தில் நம்ம இருதயத்தை தாழ்த்தணும், நம்மை தாழ்த்த வேண்டும். தேவ சமூகத்தில் அனுதினமும் நம்மளை அர்ப்பணிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்ம பெருமைக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்கவே கூடாது. மூன்றாவதாக 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதாவது கர்த்தர் மேல் நமக்கு நம்பிக்கை, அதாவது விசுவாசம் இருக்க வேண்டும். ஆண்டவர் எனக்காக எல்லாம் செய்து முடிப்பார். அவர் எனக்கு என்ன வாக்குறுதியை கொடுத்தாரோ, அவர் எனக்கு என்ன வாக்குறுதியை கொடுத்தாரோ அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் வார்த்தை நமக்குள்ள காணப்பட வேண்டும். ஆமென். அப்போ ஆண்டவர் எனக்கு சொன்ன வசனத்தை அவர் நிறைவேற்றுவார். கடந்த நாட்களில் சில வருடத்துக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம், இன்னும் நிறைவேறலேன்னு நினைக்கலாம், இத்தனை வருடம் ஆச்சு இன்னும் நடக்கலேன்னு நினைக்கலாம். நிச்சயமாய் ஆண்டவர் அதை நிறைவேற்றுவார். அவர் சொன்னால் நிச்சயமாக செய்து முடிப்பார். அவர் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. அவர் சொன்னால் ஏற்ற காலம் வரும்போது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார். அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம் ஒரு நாள் நிச்சயமாய் நிறைவேறும். அப்பொழுது ஆண்டோடைய மகிமையை உங்கள் வாழ்வில் நீங்கள் பார்ப்பீங்க. ஆண்டோடைய அந்த மகிமையை உங்கள் குடும்பத்துக்குள்ளே பார்ப்பீங்க. ஆமென். ஆண்டோடைய மகிமை நிச்சயமாக உங்கள் வேலை ஸ்தலங்களில் வெளிப்படும். ஆமென். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவர் எனக்கு செய்து முடிப்பார். ஆண்டவர் என்ன சொன்னாரோ கர்த்தர் எனக்கு செய்து முடிப்பார் அப்படின்ட்டு இருதயத்தில் விசுவாசம், வாயின் வார்த்தையில் விசுவாசத்தோடு இருக்கும்போது இருதயத்தில் பலன் உண்டாகிறது, இருதயத்தில் தைரியம் உண்டாகிறது. ஆமேன். அப்போ மனதில் தைரியத்தை கொடுக்கிறவர் ஆண்டவர். எனக்கு பிரியமானவர்களே, அப்போ இந்த மூன்று காரியங்களை நாம் கை கொள்ளும் போது மனதில் பலன் வருகிறது. ஆண்டவர் தைரியத்தை கொடுக்கிறார். அப்போ சூழ்நிலையை கண்டு நீங்கள் கலங்க தேவையில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் வருங்காலங்களே இன்னும் ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். எந்த சூழ்நிலையை கண்டு நீங்கள் பயப்படாதிருங்கள், தைரியமாயிருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.